பாம்புக்கு பால் வார்க்குறாங்கிற மாதிரி ரோகிணிக்கும் மனோஜுக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு முத்து சிக்கலில் மாட்டிக்கிட்டான். ரதியோட அப்பா அம்மாவும் தீபனோட அப்பா அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு வந்து பார்வதியை பத்து லட்ச ரூபா நஷ்ட ஈடாக கொடுன்னு சொல்லி மிரட்டினோடனே பார்வதி வந்து விஜயாவை கிட்ட கேட்டு, விஜயா நீ உன் கிளாஸ் டான்ஸ் கிளாஸ் நீ என் வீட்டில் வைக்கங்காட்டி தானே என்னை வந்து மிரட்டுறாங்க, எனக்கு என்னன்னு தெரியாது, நீ வந்து பத்து லட்சத்தை கொடு, என்னைய ஒன்றும் பண்ண வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, முத்து வந்து என்ன ஆண்டி நீங்கள் சொல்கிறீங்க? ஆமாம் முத்து வந்து என்னை மிரட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு. எதுக்கு உங்களை மிரட்டுறாங்க, அதுதான் உங்களுக்கு கல்யாணம் ரெடி ஆயிடுச்சுல்ல அப்படின்னோடனே அவள் இல்லை, அவங்க வந்து உங்கள் ரெண்டு பேரும் தப்பு செய்யறதுக்கு நீங்கள் தானே வீடு விட்டீங்க, அதனால் உன்னை எங்கள் பசங்க நஷ்டஈடாக கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி நாங்கள் என்ன பண்ணுவோன்னே எனக்கே தெரியாதுன்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னோடனே, அப்புறம் இத்தனை பிரச்சனைக்கு யார் காரணம்? அவள் ரோகிணி தானே காரணம், அவளே கொடுக்கட்டு, கம்முன்னு பேசாமல் இங்கேயே வீட்டில் அடங்கி இருந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமா? இவங்க போய் வீடு அடங்கி வீடை வீடு தேடி போய் கர்ப்பத்தை கர்ப்பத்தை கலைக்க சொல்லங்காட்டி தானே இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரோகிணியை பத்து லட்சத்தை கொடுக்க சொல்கிறா. அப்போ விஜயா ரோகிணி வந்து எப்படி எதுக்காக நான் கொடுக்குறது, நீங்கள் தானே அவங்க டான்ஸ் கிளாஸ் வச்சிங்க அப்படின்னா, நான் தான் வச்சேன் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஆனால் நீ போய் அவங்க வீட்டில் கேட்கங்காட்டி தானே இப்படியெல்லாம் கேட்குறாங்க, அப்புறம் பணம் நிறையா இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்களா, அந்த பணத்தை நீயே கொடுத்துரு, இந்த இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா இருக்கா. எல்லாருமே ரோகிணி மனோஜ் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி பிரச்சனை பண்ணீங்க, இப்போ தானே பிரச்சனையே அடங்குச்சு, அதுக்கு திரும்ப மீண்டும் பிரச்சனையா அப்படின்னு சொன்னோன்னே விஜயா இருந்துட்டு அப்படியெல்லாம் இல்லை, இந்த பையன் வந்த நேரம் தான் நம்ம வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி கிருஷ்ண திட்டிகிட்டு இருக்கிறா. ரொம்ப அதிர்ஷ்டம் இல்லாதவ அப்படின்னு, இவன் யார் பெற்ற பையனோ இங்கே வந்து இருந்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்குறா அப்படின்னோடனே மீனாவுக்கும் முத்துக்கும் கோவம் வந்துடுது. எதுக்கு இப்படி சின்ன குழந்தைய அவன் முன்னாடி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, தேவையில்லாமல் பிரச்சனையை இழுத்தது அவங்க, அவங்களே விட்டுட்டு இந்த சின்ன குழந்தைய நீங்கள் திட்டிகிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு அண்ணாமலையும் அதே மாதிரி தேவையில்லாத பண்ணாத விஜயா, சின்ன குழந்தை எதுக்கு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் கேட்குறாங்க. எனக்கு என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ரிலீ ரிலீஃப் என்ன, அவள் தான் இந்த பணத்தை கட்டியே ஆகணும் அப்படின்னோடனே மனோஜ் என்னம்மா இப்படி சொல்கிற, ஆமாடா உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு நீ ஆடுனீ எல்லாம் நான் நடத்துங்க ரெண்டு பேரும், ஆனால் எனக்கு தெரியாது அப்படின்ட்டு விலகிடுறா. மனோஜ் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, என்னடா இவ கஷ்டத்தை மேலே கஷ்டத்தை உண்டு பண்ணிகிட்டே உட்காந்துருக்குறாளே அப்படின்ட்டு, இவன் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக நம்ம போய் இப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு அழுக. முத்து வந்து என்னடா இப்படி பண்ணுறா அப்படின்ட்டு, டேய் இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் தீர்த்து வைடான்னு ரவி முத்தை கேட்க, சரி நான் ப பிரச்சனையை பார்த்துக்கிறேன், அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்க எனக்கு என்ன இது தர அப்படின்னு, என்ன எது தர என்ன தரது அப்படின்னோடனே, ஆமாம் அந்த பக்கம் எல்லாம் நீ பிரச்சனையை தீர்க்க போனால் இது கமிஷன் கேட்பாங்களா அந்த மாதிரி தான் அப்படின்னோடனே, உனக்கு என்னடா தர்றது அப்படின்ட்டு, என்ன நான் கேட்குறத கொடு அப்படின்னு, சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நீ பிரச்சனையை முடிச்சு வை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, சரி நான் அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறேன், நீ கம்முன்னு பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரின்ட்டு போய் நான் ரதி வீட்டில் கே கேட்க போகிறப்ப அவங்க அதெல்லாம் முடியாது, நான் நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும், எங்களுக்கு மன அவமானமாக போச்சு, அதனால் நீங்கள் நஷ்ட வழக்குக்காக இந்த பத்து லட்சத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு, அதெல்லாம் முடியாது, நீங்கள் பண்ணுறத பண்ணுங்கன்னு சும்மா வாயை மிரட்டலாக மிரட்டி விட்டுட்டு வந்தோடனே ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்க்குறியா அப்படின்னோடனே, பண்ணுறது பண்ணு அப்படின்னோடனே ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் கை கலப்பாயிருது, அவ்வளோதான். ஆனால் முத்து கிளம்பி வந்துடுறாங்க.
ரோகிணி கம்முன்னு இருக்க மாட்டாமல் அவளும் ஃபீல் பண்ணிகிட்ருக்க, மீனாலும் ஸ்ருதியும் நீங்கள் இந்த பிரச்சனையை நீங்களே முடிச்சுக்குங்க, நீங்கள் தேவையில்லாமல் இந்த குழந்தையையும் அத்தா திட்டுறாங்க, நீங்கள் இந்த பிரச்சனையை முடிச்சிங்கன்னா தான் உங்கள் அத்தைக்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் பெரிய ஆள் யாராவது வச்சு தெரிஞ்சால் நீங்கள் கேட்டு முடிச்சுக்கணும்னு சொன்னோன்னே, அவள் என்ன பண்ணிடுறா, சிட்டிக்கு ஃபோன் அடித்து இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடு அப்படின்னா, இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தா எனக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னோடனே, நீ உங்களுக்கு எத்தனையோ நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், எப்படியாச்சும் முடிச்சு கொடுன்னா, சரி நீ ஃப்ரீயாவெல்லாம் பண்ணி தர வேணாம், எனக்கு கமிஷன் வேணும், இப்போ வந்து எனக்கு ஏசியும் டிவியும் கொடுத்தீங்கன்னா தான் இந்த பிரச்சனையை முடிச்சு வைப்பேன், சரி வாங்கிக்கலாம் பண்ணு அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு போய் கரெக்டாக பிரச்சனை முத்து பிரச்ச பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வெளியில் வரேன். இவங்க போய் முத்து பேரை சொல்லி சிட்டியோட ஆளுங்க போட்டு அவங்க ரதி குடும்பத்தையும் தீபன் குடும்பத்தையும் போட்டு அடிச்சிடுறாங்க. அந்த இது வந்து கடைசியாக வரப்போ முத்து அண்ணன் சொல்லி தான் அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. உடனே இவங்க போலீஸ் கேஸு கொடுத்து முத்தை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ண வராங்க. நான் தப்பே செய்ய கிடையாது, இந்த பிரச்சனை இப்படி தான் சால்வ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அவங்க வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, அவங்க வந்து உன்னைத்தான் சொல்கிறாங்க, நீ தான் ஆள் வச்சு மிரட்டின அடித்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அந்த ஆளுக்கு ஏதாவது ஒன்று உயிருக்கு இருந்தால் நீ கொலை கேஸில் உள்ளே போய் ஆகணும், முதல்ல இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே நல்லவனாட்டம் வேஷம் போடுற அருண் இருந்துக்கிட்டு அவர் என் சொந்தக்காரர், எதுக்கு இப்போ பிடிச்சிட்டு வந்தீங்க, தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நடிக்கிறான். அது வந்து அவன் முத்து வந்து நீ ஒன்றும் எனக்காக ஒன்றும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், நான் வந்து எந்த ஒரு தப்பும் செய்யலை, நேர்மையாக தான் இருக்கேன், அதனால எனக்கு எந்த ஒரு பயம் கிடையாது அப்படின்ட்டு முத்து நேர்மையாக இருக்கிற இருக்கிறான், அதனால எந்த ஒரு பயம் இல்லாமல் நிற்கிறான். ஆனால் அருண் வந்து பின்னாடியே போலீஸ்கிட்ட வந்து நான் வந்து அப்படி சொன்னது அவன்கிட்ட நடிக்கிறேன், ஆனால் அவனை போட்டு நல்லா வச்சு வெளுத்து வாங்குங்க, அவன் வந்து கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தால் தான் அவன் அடங்குவான், அவன் என் சொந்தக்காரனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் என்ன அப்படின்ட்டு போலீஸ்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறான். இந்த கூறுகட்ட மனோஜ் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண போய் தான் இந்த பிரச்சனையானதே முத்து. ஆனால் அவன் இருந்துக்கிட்டு கடைசியில் போலீஸ் வந்தானே அப்படியே ஃப்ளாட்டை மாற்றிட்டு நீ அவசரம் கொடுக்க, நீ வ முன்கோவக்காரன், நீ கையோங்கியிருப்ப, அதனால தான் இந்த பிரச்சனையாக வந்துச்சுன்னு சொல்லி போலீஸ் இருக்கிறப்பவே பேசிடுறான். அப்போனா நீ ரவுடியாண்டா வாடான்னு சொல்லி இழுத்துட்டு போனாங்க. முத்து வந்து தேவையில்லாமல் பண்ணாதீங்க, நீங்கள் எத்தனையோ காரணம் நீங்கள் ரெண்டு பேர் தான், உங்களால் தான் நாங்கள் பிரச்சனையில் உண்டானோம், ஏன் இப்போ இதுக்குன்னு இப்போவும் அவர்கிட்ட இப்போ எதிர்த்து பேசுகிறீங்களா, இப்போ போலீஸ்கிட்டயே ரொம்பவே போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறான். ரோகிணி இருந்துட்டு ஏதோ சிட்டியோட வேலை தானாட்டிருக்குது, சிட்டி நல்லா வெளுத்து வாங்கிட்டான், நம்மளுக்கு எத்தனையோ இது பண்ண நல்லா ம முத்து ஜெயிலில் கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ம மனசில் நினச்சிட்டு இருக்கிறா ரோகிணி. ஆனால் ரோகிணி வந்து நல்லவளே கிடையாது. மீனா இருந்துட்டு ரதி வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற சிசிடிவி கேமரா மூலிமா இது இந்த வேலையை செஞ்சது சிட்டியோட ஆளுங்க தான், ரோகிணி தான் இந்த சிட்டியோட ஆளுங்க வச்சு செஞ்ச இந்த பிரச்சனையை உண்டு பண்ணா அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா ரோகிணிக்கு ரொம்பவே ஆபத்து இருக்குதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.